வெளியில் நின்று கொண்டிருப்பவன் பிரவீன். 6 வருடங்களுக்கு முன் காதல் செய்தவன் இப்போது ஒரு பெரிய பிசினஸ் மேன். ஆனால் அந்த பெரிய வாழ்க்கையின் நடுவிலும் அவன் இதயத்தில் இன்னும் ஒரு முகம் மிதந்து கொண்டே இருக்கிறது. அனிதா. இன்று அவளை பார்க்க அவன் வந்திருக்கிறான். அந்த காதலை மறந்துவிட்டாளா என்று தெரிந்து கொள்ள. அந்த கடைக்குள் அனிதா இருந்தாள். ஒரு மென்மையான முகம். ஆனா கண்களில் ஒரு வலி மறையாமல் நிற்கிறது. அவள் தலை தூக்கி பார்த்தாள். அவனை கண்டதும் ஒரு நொடி தடுமாறினாள். ஆனா உடனே தன்னை கட்டுக்குள் கொண்டு விட்டாள். அனிதா தெளிவாக, உங்களுக்கு என்ன வேணும் சார்? அந்த சார் என்ற ஒரு வார்த்தை பிரவீனின் இதயத்தை கிழித்தது. ஒரு நொடி அவனுக்குள் ஒரு கோபம் எழுந்தது. இவங்க இனிமேல் பிரவீன்னு சொல்ல மாட்டாளா? பிரவீன் அமைதியாய், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அனிதா. அனிதா கண்ணை தாழ்த்தி, எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை சார். ப்ளீஸ், கடை நெரிசலா இருக்கு. பிரவீன் சிறிது சிரிப்புடன், ஆம், உண்மைதான். இப்போ நமக்குள் எதுவுமே இல்ல. ஆனா இத பாரு. அவன் ஜேபிலிருந்து ஒரு புகைப்படத்தை எடுக்கிறார். அதில் அனிதா ஒரு சிறுவனுடன். அந்த சிறுவன் சுமார் 5 வயது. அவனுடைய முகம் பிரவீனின் சிறுவயது புகைப்படம் போலவே. பிரவீன் அதிர்ச்சியுடன், இந்த குழந்தை யார் அனிதா? இவனோட முகம் என் சின்ன வயசு போட்டோ மாதிரி இருக்கு. அனிதா திடீரென அமைதியாகிறாள். காலம் நின்று விட்டது போல அவள் மனம் 10 வருடம் பின் சென்று விடுகிறது. அந்த நாள் நினைவுக்கு வருகிறது. அவள் பிரவீனை அவன் அம்மாவிடம் அழைத்து சென்ற நாள். அமர்ந்திருந்த அந்த பெண் மென்மையான சிரிப்புடன் இருந்தார். ஆனா பிரவீன் வெளியே சென்றதும் அந்த சிரிப்பு நஞ்சாயிற்று. அவனது அம்மா கடுமையாக, உன்னை நான் மருமகளா ஏத்துக்க மாட்டேன். என் பையனுக்கு நான் ஏற்கனவே ஒரு பணக்கார பொண்ணு பார்த்துட்டேன். நீ அவனை விட்டு போறதுதான் உனக்கு நல்லது. உன் அண்ணன் என் ஆபீஸ்ல வேலை பார்க்கறான் தெரியுமா? அவனை வேலையை நின்னுச்சுன்னா உன் தங்கச்சி படிப்பு போயிரும். அந்த வார்த்தைகள் அனிதாவை உடைத்தன. அவள் தனது காதலையும் எதிர்காலத்தையும் விட்டுவிட்டு பிரவீனை விட்டு போனாள். அவனை பார்த்தால் அவனுக்கே தீங்காகிவிடும் என்ற பயம் அவளுக்குள் வேரூன்றி இருந்தது. பிரவீன் எவ்வளவோ தேடியும் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவள் தனியாக வாழ்ந்தாள். கர்ப்பமாக இருப்பது தெரிந்த பிறகு ஒரு சிறிய வீடு எடுத்தாள். அவளது வாழ்க்கை ஒரு சிறு குழந்தையின் சிரிப்பில் மட்டும் மையம் கொண்டது. அந்த குழந்தை ஆருஷ், அவளது உயிரின் காரணம். இப்போது அதே ஆருஷின் புகைப்படம் பிரவீனின் கைகளில். பிரவீன், நான் அந்த குழந்தையை பார்க்கணும் அனிதா. அனிதா சஞ்சலத்துடன், இது சரியில்லை பிரவீன். நீங்க உங்க வாழ்க்கைக்கு போங்க. ஆனா அவன் அடங்க மாட்டான். அவளை பின்தொடர்ந்து அவள் வீட்டுக்குச் செல்கிறான். வீட்டுக்குள் சின்ன விளையாட்டுப் பொருட்கள், வண்ணப்பந்துகள், சிறுவனின் சிரிப்பு. அந்த குரலை கேட்டு பிரவீன் நின்று விடுகிறார். கண்களில் நீர் வழிகிறது. சிறுவன் வெளியே வருகிறான். அவனது கண்கள் பிரவீனின் கண்களே. ஆருஷ், ஹலோ அங்கிள்.
பிரவீன் கண்ணீர் வழிந்து, அங்கில்ல, நான் உன் அப்பா. அந்த சொற்களை கேட்ட சிறுவன் சிரித்தபடி ஓடி வந்து அவரை அணைக்கிறான். அந்த ஒரு அணைப்பு 6 வருட வலியை நொடியில் கரைத்து விட்டது. நேர்மொழி. அனிதா நின்று பார்த்து கொண்டிருந்தாள். அவளது கண்ணீரில் துயரும் மகிழ்ச்சியும் கலந்திருந்தது. அனிதா மெல்ல, உங்க அம்மா சொன்னதால தான் உன்னை விட்டு போனேன். அந்த நாளில் நான் என் மனசோட அல்ல. பிரவீன் அவளருகில் வந்து, அனிதா, நான் உன்னை காதலிச்சது உன்னோட மனசுக்காக. என்னோட அம்மா ஏத்துக்கலன்னா அதுக்காக நான் உன்னை மறந்து விட மாட்டேன். அனிதா சிந்தனையுடன், ஆனால் இப்ப நீ பெரிய மனிதர், நானும் ஒரு சாதாரணவள். பிரவீன் மெல்ல சிரித்து, பணம் நம் இருவரையும் 6 வருடம் பிரிச்சது. ஆனா இப்ப நம்மிடையில பாசம் இருக்கிறது, அது போதும். அவள் தலை தாழ்த்தி சிரிக்கிறாள். சிறுவன் இருவரின் கைகளையும் பிடித்து, இனி நம்ம மூணும் சேர்ந்து இருப்போம் என்று சொல்கிறான். அந்த சிறுவனின் வார்த்தை எல்லா காயங்களுக்கும் மருந்தாக மாறியது. பிறகு சில நாட்களில் பிரவீன் அனிதாவையும் குழந்தையையும் அழைத்து கொண்டு புதிய வீட்டில் வாழ ஆரம்பித்தார். சில நாட்களில் அவருடைய தாயும் அவர்களிடம் வந்து அந்த குழந்தையின் மகிழ்ச்சியோடு பேரனாக ஏற்றுக்கொண்டார். அனிதாவை மருமகளாக ஏற்றுக்கொண்டார். காதல் சில சமயம் பிரிவால் சோதிக்கப்படும். ஆனா உண்மையான காதல் காலத்தையும் தூரத்தையும் கடந்து திரும்பி வரும். அது இங்கும் திரும்பி வந்தது. பிரவீனுக்கும் அனிதாவுக்கும் இடையே.